ரெண்டே ரெண்டு சிங்கா இருக்க மாங்காய் தான் இந்த வாட்டி காய்ச்சது. சரி, ஒன்று லைட்டாக பழுத்துருந்தேன். அப்போது நம்ம ஒரு தம்பி இப்போ ஆனால் அதை பறிச்சுக்கோ, அது ஏதாவது கிளி ஏதாவது கொத்திட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பறிச்சாச்சு. இந்த வருஷத்தை காய் பழம் ரெண்டே ரெண்டு தான். அது மாதிரி இது வந்து ஒரு முட்டை பழம். நிறைய இப்படி சின்ன சின்ன காய் வரும், பட்டு எதுவுமே காய்க்கல. இந்த வாட்டினா இது ஒன்றும் ரெண்டெண்ணம் இது காய்ச்சிருக்கு. எப்படி டேஸ்ட் இருக்கும்னு தெரில. நல்லா ஹை ப்ரோட்டீன், கிலோ அறநூறு வரைக்கும் வெளில பார்த்தேன். சரி, நம்ம தேவை கிடைச்சா போதும் இல்லையா? Okay bye. நான் பப்பாளி பழம் போட்டேன். இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் எதுவுமே மருந்தெல்லாம் போடாமல் ஃப்ரெஷ்ஷாக உரம் எல்லாம் போட்டு கிடைக்கும் இல்லை. உரம்னு உரம் கிட்ட போடல, உரம்னு இந்த சாணி இந்த மாதிரி ஐட்டங்கள் போட்டு எடுக்கிறது நல்ல டேஸ்ட் இல்லையா? Okay bye. தே தேங்காய் தேங்காய் எல்லாம் பயங்கர விலையாம். நல்லா பற பறிச்சுட்டு போகிறாங்க. இப்போ பயங்கர தேங்காயெல்லாம் பயங்கர விலை. ஏற்கனவே நிறைய தொலைஞ்சு போச்சு. அப்போ இது வந்து பறிச்சுட்டு போகிறாங்க. Okay bye. கருவேப்பிலை ஒழுங்காக நட்டால் வராது. இங்கே பாருங்க, இது எப்படியோ விழுந்து செவுத்துக்கு மேலே ஒரு ஃபிஷ் டேங்க், பழைய ஃபிஷ் டேங்க் ஒன்று அண்ணா ரெடி பண்ணது. அதில் எப்படியோ வளர்ந்து இவர் செழிப்பாக நிற்கிது. இது வீட்டில் ந ஒழுங்காக நட்டது எப்படின்னு பாருங்க, வரவே செய்யலை. இதான் கதை. சரி, புரிஞ்சுக்கோங்க. அதனால் சிலவங்க நம்மளை அடிப்பாங்க, அதெல்லாம் படணும். பட்டு அடுத்து ஒரு எலும்புங்க எலும்பும் இல்லையா, அது இப்படி தான் செவத்துக்கு மேலேயும் வளர்றது. என்ன செழிப்பாக நிற்கிது பாருங்க.
ஃபுல்லி சாக்லேட் அதில் பண்ண, என்ன சொல்கிறது, ஒரு சாக்லேட் மூஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இங்கே அவங்க சொன்னாங்க சும்மா புட்டிங் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஏதோ ஒன்று. Okay bye. இது வந்து ஒயிட் அண்ட் சாக்லேட் மிக்ஸு. இது ஒரு ஆளுக்கு. சரி, என்ன சொல்கிறது, இன்றைக்கி அட்ராக்ஷனு தானே. டேஸ்ட் எப்படி இருந்ததில்ல, அட்ராக்ஷன் தான் ம மனுஷனை வந்து இழுக்குது. Okay bye.
நேரத்தைக்குள்ள மீன் கறி பார்த்தீங்களா, அப்படியே இருக்கு. வீட்டில் வீட்டில் ஆட்கள் இல்லைன்னா இப்படிதான். காலையில் வச்சா நாட்டுக்கோழி கறி. இது ரெண்டையும் வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணுறேன்னு தெரில. உட்கா உட்காந்து சாப்பிட வேண்டியதான்னு நினைக்கிறேன். Okay bye. இன்னைக்கு தான் சாப்பாடு. என்ன பண்ணுறது, சில நேரம் அப்படிதான்.
பிரச்சனைகள் மத்தியில் ஓடும்போது எல்லாரும் அப்படியே வந்து இதை வாங்கிட்டு வர்றது. ஏன்னா egg puff, chilli tomato sauce வச்சு காஃபி கூட குடிக்க வேண்டியது, வேறு ஒன்றும் இல்லை. Okay, bye. Actually shawarma கொடுக்குறாங்க, எக்ஸாக்ட் ஷவர்மா மாதிரி பண்ண தெரிய மாட்டேங்குது. ஷவர்மாவுக்கு வந்து கொஞ்சம் மிக்சிங் எல்லாம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, லெட்யூஸு, கொஞ்சம் காக்டெயில் சாஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஆனியன்லாம் போட்டால். இது சும்மா யாருக்கோ வேண்டிய ஊருக்கு போகிற மாதிரி பண்ணி வச்சுருக்கு. ஆனாலும் okay, fine, okay, bye. C B S E result வரும் வரும் வரும்னு சொல்லிட்டு டெய்லி காலிலேருந்து காலில் காத்திருப்பாங்க. மத்தியானம் தூரம் வராதுன்னு சொல்லி விட்ருவாங்க. டென்த்தும் ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்டு. அதேமாதிரி இன்னைக்கு போர்டு எக்ஸாம் வந்தது, சரியா? நல்ல ரிசல்ட்டு. இனி சிபிஎஸ்சி எக்ஸ் எக்ஸாம் ரிசல்ட்டு தான் இப்போ வரும்னு காத்திருக்காங்க. சரியா? பிள்ளைங்க காத்திருந்திருந்து அவங்களுக்கு ஒரு வெறுப்பாயிடுச்சு. இப்போ போய் வந்து என்னென்னா, இப்போ அதனால் வந்து இந்த இன்ஜினியரிங் காலேஜில் பர்சனல் அந்த காலேஜோட ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குங்க, அதை எழுதுறதுக்கு பிள்ளைகள் ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கு வேண்டி ஓடிட்டுருக்காங்க. லைஃப் இப்படி தான். ஓகே, ஃபுல் பேஷன் ஃப்ரூட்டு. இது வந்து செம்படக்குன்னு சொல்கிற ஜாக் ஃப்ரூட்டு.
Purple passion daddy.
இது ஒரு Wax apple variety.
Daddy, next அந்த
இது ஜெபூட்டிக்கா, லூபி, Amazon rain tree fruit, dill cherry,
டாடி அந்த cherry. Blue.
black blueberry, blackberry, mulberry,
Daddy, இங்கே தான் இருக்கா?
longan, இப்படி எல்லாமே நிற்கிது.
இங்கே தான் இருக்கா?
சரி, எப்போ வரும்னு மட்டும் தெரியாது.
வாங்க டாடி, இங்கே தான்
காய்க்கும் காய்ச்சது மல்பெரி எல்லாம் காய்ச்சது.
வா இருக்கா?
Okay, mini chicken sixty five burger அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. இங்கே பாருங்க, இது வந்து மூணு பீஸுக்கு எயிட்டி ருபீஸ் அதை வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். கிளியராக தெரில, கொஞ்சம் ஸ்பைசி. சரி, என்ன சிக்கன் ஃப்ரையை பண்ணி மிக்ஸ் பண்ணி உள்ள ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். Okay, bye, see you.